அனைவருக்கும் காலை வணக்கம். ஆரோக்கியமாக வாழ்வது எப்படி? இது வந்து ஒவ்வொரு இது பொருள் பழங்களையும் பற்றி நான் சொல்லிகிட்டே இருக்க போகிறேன். உணவே மருந்து, மருந்தே உணவு. நம்ம வந்து நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை நம்ம கொண்டு போகிறதுக்கு, நம்ம உடம்பை ஆரோக்கியம் வைக்கிறதுக்காக முதல் படி எடுத்து வைக்க போகிறோம். நம்ம எல்லாருமே அதிகமாக சாப்பிடக்கூடிய பழங்களில் வந்து வாழைப்பழம் முதன்மையானது. கடவுளுக்கு படைச்ச ரெண்டு பொருட்கள், ஒன்று வாழைப்பழம், ஒன்று வந்து தேங்காய். இது அவ்வளோ முக்கியமான ஒரு பொருள். இது எப்படி ரசாயனம் இல்லாமல் இருப்பது எப்படி கண்டுபிடிப்பது, நம்ம உடம்பை எப்படி ஆரோக்கியமாக வைக்கிறத வந்து நான் சில விஷயங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த பழங்கள் வாங்கும்போது நல்லா பார்த்து வாங்குங்க. எப்படின்னா, இந்த மஞ்சள் கலரும் இந்த காம்பும் ஒரே மஞ்சளாக இருந்தால், அதாவது இதே மாதிரி இருந்தால் அது வந்து கால்சியம் கார்பைடு வந்து கலக்கப்பட்டிருக்குது. இது ரசாயனம் சார்ந்த பூச்சிக்கொல்லி மருந்து, அது உடம்பை கெடுத்து விடும். ஸோ இதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. நீங்கள் எப்படி வாங்கணும்? பழம் வாங்கும்போது சுத்த முத்தம் பாருங்கள். இந்த மஞ்சளும் பச்சையும் கலந்த பழமாக இருக்கட்டும், காம்பு மட்டும் மஞ்சளாகவே வரவே கூடாது. இப்படி உள்ள பழங்களை வாங்கி இந்த வெயில் காலத்தில் அதிகமாக சாப்பிடுங்கள். இது உடம்புக்கு ஆரோக்கியமாக வாழுது. நூறாண்டு வாழ ஒரு எளிய முறை நம் முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்த ஒரு வழியை நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வாழைப்பழம் வந்து உடம்புக்கு ஆரோக்கியமான பழம். இதை வந்து எவ்வளவு சாப்பிட்டாலும் ஒன்றும் செய்யாது. ஸோ இது வந்து கெமிக்கல் சார்ந்த ரசாயனம் சார்ந்த பழம். இதை நம்ம சாப்பிட்றதுனால உடம்புக்கு என்ன பண்ணும்னா, முதலாவது கல்லீரல் பாதிக்கப்படும், உடம்பு செரிமான கோளாறு ஏற்படும், ஃப்யூச்சரில் கேன்சர். இதை ரெகுலராக சாப்பிடும்போது ஃப்யூச்சரில் கேன்சர் வரும். ஸோ உடல் ஆரோக்கியத்தை தவிர்க்கிறதுக்கு இந்த பழத்தை தவிர்த்து விடுங்கள். உங்கள் அன்புக்கு நன்றி.